தோசைக்கல் ரொம்ப பழசாகி இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சி போயிருக்குதா, தோசையே ஊற்றுனா வரமாட்டேங்குதா, இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், தோசை நல்லா அழகாக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தோசைக்கல்லை இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துட்டு நல்லா ரோஸ்ட்டு மாதிரி நம்ம தோசை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நிறைய பேருக்கு இந்த மசாலா பொருட்கள்லாம் வந்து வெயில் காலத்தில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வயிறு எரிச்சல், லூஸ் மோஷன் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். இதை வந்து நம்ம எப்படி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு இல்லாமல் இது அப்படியே ப்ளைனாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதில் நான் சேர்க்குற பொருட்கள் மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள், நல்லா சூப்பராகவும் இஞ்சி பூண்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்க இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அளவுகள் இதில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வயிறு எரிச்சல், சாப்பிட்டா ரொம்ப மத மதன் இருக்கிறது, குடல் புண் இதெல்லாம் வராது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மசாலா சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு வயிறு எரிச்சல் இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் வராதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தாலே உங்களுக்கே நல்லா தெரியும். இஞ்சி வந்து கொஞ்சமாக வச்சுக்கணும். பூண்டு வந்து நம்ம எடுத்திருக்க அளவுகளை விட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நம்ம எச்சா எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்து நீங்கள் மசாலா அரைச்சி நீங்கள் எந்த ஒரு பிரியாணி அல்லது கிரேவி இந்த மாதிரி எது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு அந்த வயிறு எரிச்சல் அல்லது சாப்பிட முடியாமல் இருக்கிறது, ரொம்ப நெஞ்செரிச்சல் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி பூண்டு இந்த மாதிரி போடும்போதே கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல முழுசாக இஞ்சி முழுசாக பூண்டு அந்த மாதிரி இருக்காது. இதை நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு உங்கள் கிச்சனில் எந்த ஒரு செடியும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலில் ஒரு சின்னதாக ஒரு மணி பிளான்ட் மட்டும் வச்சு பாருங்கள். ரொம்ப பார்க்குறதுக்கே க்யூட்டாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் கிடைச்சாலும் நீங்கள் மணி பிளான்ட் வளர்த்துங்க. உங்களுக்கு அதை பார்க்கும் போதெல்லாம் மைண்ட் நல்லா ரீஃப்ரெஷ் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான பொருள் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்க்கக்கூடாது, லைட்டாக சேர்த்துனா போதும். நம்ம பிரியாணி அந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யும்போது ரொம்ப மஞ்சத்தூள் போட்டுட்டோம் அப்படின்னா அது கலரே மாறிடும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நான் செய்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம கேக்கெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா ஈக்குவல் பண்ணி விட்டோம் அப்படின்னா பதினஞ்சு நாள் ஆனாலும் இது வெளியே வச்சாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் அந்த பாட்டில் தீர்ந்து போனனால அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முட்டையெல்லாம் பாயில் பண்ணும்போது சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ஒரு பக்கம் மட்டும் வந்து லைட்டாக வந்து வேகாத மாதிரி ரொம்ப வந்து அமுத்தணும் அப்படின்னா உள்ள மஞ்சக்குருவெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சுண்டல் மசாலா சால்னாவோ அல்லது கறி சால்னா எந்த ஒரு சால்னா செஞ்சுருந்தாலும் சரி, நீங்கள் தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை கட் பண்ணும்போது உங்களுக்கு முட்டை வேகலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி கொதிக்கிற சால்னால நீங்கள் முட்டையை போட்டு விட்டுருங்க. முட்டையை போட்டுட்டு நம்ம கொதிக்க வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. அந்த குழம்புடைய சூட்டுலேயே அந்த முட்டை எல்லாமே நல்லா ஈக்குவலாக வெந்து வந்துடும். அந்த குழம்புடைய சாறுமே அந்த முட்டையில் பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப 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 முக்கியமான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த தோசைக்கல்லை பழக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேர் ரோஸ்ட் மாதிரி தோசை சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் தோசை ஊற்றுனா கரிஞ்சு போய் கருப்பாக அதில் இருக்க துகள்கள்லாம் ஒட்டிட்டு வரும். அதுக்கு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா ஈஸியாக பலகை பலகையாக நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் வரும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி சைடில் இருக்க அந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் இந்த மாதிரி சுரண்டி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக அழகாக சுரண்ட வந்துடும். இது நீங்கள் நார்மலாகவே செய்யலாமேன்னு நினைக்கலாம். நீங்கள் நார்மலாக போட்டு சுரண்டுனீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இதுவே நீங்கள் தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு சைடில் இருக்க இந்த கறி பிடிச்ச துகள்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ண வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு துகள்கள் இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா சுரண்டி விட்டதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி இந்த மாதிரி அந்த துகள்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துருங்க. பாருங்கள், ஒரு துணியோ அல்லது ஒரு சின்னதாக ஒரு ஆனியன் கட் பண்ணி அந்த சூட்டுலேயே வந்து இந்த மாதிரி துகள்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கறி பிடிச்சி போய் இருந்துச்சு. இந்த தோசைக்கல்லை நம்ம புதுசு மாதிரி மாற்றிடலாங்க. ரோஸ்ட் மாதிரி தோசை வரும். இதில் நான் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றினப்ப எனக்கு நல்லா மொறு மொறுனே வரல. இதுக்கப்புறம் நல்லா சோப்பை போட்டு கம்பி ப்ரஷ்ஷை போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான பொருள் இதில் சேர்த்து தோசையை பழக்க போகிறோம். நீங்கள் புதுசாக தோசைக்கல் வாங்கினாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ரொம்ப பழச போய் தோசைக்கல்லே யூஸ் பண்ண முடியாத நிலமையில இருந்தாலும் அதை நம்ம நினச்சா நல்லா அழகாக தோசையை ஊற்றி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான பொருள் வந்து விளக்கெண்ணெய் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே யூஸ் பண்ண ஆனியன் தான். ஏற்கனவே தோசை ஊற்றுறதுக்காக அதை கட் பண்ணி தேய்ச்சது தான். அதனால தான் அது கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்குது. இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்குங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை வச்சு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடணும். வெங்காயத்துடைய சாறு தான் வந்து நம்ம தோசைக்கல்லவே பழக்குங்க. அதனால் விளக்கெண்ணையும் இந்த வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும். எப்பேற்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் நல்லா ரோஸ்ட் மாதிரி நம்ம தோசை ஊற்றி எடுத்துடலாம். இந்த விளக்கெண்ணையை நல்லா இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிகிட்டே தேய்க்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஹீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த தோசைக்கல் வந்து அந்த எண்ணெயை அப்படியே உறிஞ்சிக்கும். பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்க தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகுது. எண்ணெய் ஊற்றின இடமே தெரியாமல் போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு மறுபடியும் இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி டூ த்ரீ டைம் நம்ம இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். தோசைக்கல் ஹீட்டாகவே இருக்கணுங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த விளக்கெண்ணையும் வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய ரோஸ்ட் மாதிரி தோசை ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான பொருள் இருக்குங்க.
நம்ம இந்த வெங்காயத்தை வேஸ்ட் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த தோசைக்கல்லுலேயே வச்சு நல்லா கத்தி ஷார்ப்பான கத்தியாக வச்சு நல்லா கட் பண்ணி குட்டி குட்டி பீஸாக போட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த வெங்காயத்தையுமே நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுத்துடணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தோசைக்கல் நல்லா ஈஸியாக அழகாக பழகி வந்துடும். நீங்கள் புது தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப துரு பிடிச்சி போய் யூஸ் பண்ணவே முடியாத தோசைக்கல்லாக இருந்தாலும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேய்ச்ச வெங்காயத்தையே வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்து நல்லா ரோஸ்ட் மாதிரி இதை வறுத்து எடுங்க. வெங்காயம் வறுக்கும் போது எல்லா பக்கமுமே வெங்காயம் இந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா வறுத்து விடுங்க. அப்போ தான் தோசை எல்லா பக்கமும் ஈக்குவலாக நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு நடுவில் ஒட்டுது அப்படின்னாலும் நடுவுலையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக சூப்பராக வெங்காயம் நல்லா வறுந்து வரணும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு தோசையும் நல்லா மொறு மொறுன்னு வரும். தோசைக்கல்லும் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் வெங்காயம் எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை அப்படியே வந்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. தோசைக்கல் அந்த ஹீட்லேயே இது நல்லா மொறுன்னு வெங்காயம் நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம தோசைக்கல் க்ளீன் பண்ணி எடுத்ததில் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குன்னு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரொம்ப துருப்பிடிச்சி போன தோசைக்கல் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் நல்லா அஞ்சு ஆறு மணி நேரம் விட்டுட்டேன். அந்த ஹீட்லேயே தோசைக்கல்லில் இருந்த வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போது இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா தோசைக்கல்லை ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக தண்ணியை தெளித்து ஒரு ஹாஃப் வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி இந்த தோசைக்கல்லில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தண்ணியை எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வெறும் வெங்காயத்தை மட்டும் தேய்ச்சிட்டு தோசை மாவை நீங்கள் ஊற்றி பாருங்கள். நல்லா ரோஸ்ட்டு மாதிரி தோசை வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ துருப்பிடிச்சி போன தோசைக்கல்லில் இந்த அளவுக்கு ரோஸ்ட்டு மாதிரி தோசை ஊற்ற முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். வெங்காயம் ஒரு எப்போவுமே வந்து தோசைக்கல் உங்களுக்கு வரலை அப்படின்னா வெங்காயமும் விளக்கெண்ணெய் மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து நம்ம தோசைக்கல்லை பழக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ரோஸ்ட்டு மாதிரி வந்திருக்குன்னு. ஒவ்வொரு டைம் நம்ம வந்து வெங்காயமும் தண்ணியும் தெளித்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் ரோஸ்ட்டு ஊற்றுங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம தோசை ஊற்றி பழக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஒரு காட்டன் துணியில் லைட்டாக வந்து எண்ணெயை தொட்டு தேய்ச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றினாலே நல்லா அழகாக ஈஸியாக தோசை ஊற்ற வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், தோசையே வரலை அப்படிங்கிற ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பாருங்கள் தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் தோசை ஊற்றுறீங்க, உங்களுக்கு தோசை வரல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நம்ம தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணணும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி அப்படியே நடுவில் எந்த இடத்துல உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தோசை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஊற்றும் போது வெங்காயம் எண்ணெய் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு துணியை தொட்டு தொடச்சி நீங்கள் ஊற்றினாலே நல்லா சூப்பராக வரும். இதே மெத்தடில் நீங்கள் புது தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, பழைய தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக தோசை ஊற்றி எடுக்கலாம். Thank you for வாட்சிங்.